அம்முழு குட்டி, செல்ல குட்டி, என் பட்டு குட்டி, பாயசம் காய்ச்சினீங்களாடி என் சூர்யா குட்டி. முந்திரி பருப்பு ஏன் இவ்வளோ நிறையா போட்டு விட்டுட்டீங்க? அப்படியே தழும்ப தழும்ப முந்திரி பருப்பு, நெய் ரொம்ப தூக்கலாக போட்டு வச்சுருக்கீங்க. ஆளும் மூஞ்சி முகரையும் பாரு. உன் நடிப்பு நாடகம் பூரா வெளியே வந்துருச்சா? ஏண்டி எருமாடு, நேற்று என்ன சொன்னேன்? ஆ? நான் உங்கள் அம்மாவை நினச்சி காலையிலேயே கனவு கண்டேன், நான் சாயங்காலம் ஒரு பத்து பேருக்காவது பாயாசம் ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தான் பால்டாயில் ஊற்றிருக்க நீ. ஆ? அப்போ உனக்கு பணம் ஒன்று தான் குறிக்கோள். எதனால் பாயாசம் காய்ச்சலைன்னு உங்களுக்கு தெரியுமா? பாயாசம் காய்ச்சிருந்தானா நேற்றே எடுத்து வீடியோ போட்டிருப்பான். என்னாண்டு பால் பாயாசம் காய்ச்சினேன் நண்பர்களே, பாருங்கள் தங்கச்சிகளே, பாருங்கடி, வாங்கடி, போங்கடி. அது என்ன மரியாதை இல்லாமல் பேசுகிற? ஆ? எவ்வளோ பேர் லைவ் பார்க்குறவங்க உன்னையோட வயசில் மூத்தவங்களும் இருப்பாங்க, சின்னவங்களும் இருப்பாங்க. சகட்டு மேனிக்கு அந்த கமாண்டு போடுறவங்கள பூரா என்னடி பண்ணுறீங்க, ஏன் மஞ்சு குட்டி, ஏன் குஞ்சு குட்டி, என்ன? முதல்ல லைவ் பேசும்போது ஒழுங்கு மரியாதையாக பேச கற்றுக்க. ரெண்டாவது பொய் பே உருட்டு புரட்டெல்லாம் உற்று. நான் தான் உருட்டுறேன்னா நீ எனக்கு மேலே பாயாசம் காய்ச்சுற. ஆ? நேற்று என்னங்க சொன்னாவ காலையில்? ஆ? நான் சாயங்காலம் வந்து பால் பாயாசம் காய்ச்ச போகிறேன், ரவை பாயாசம் காய்ச்ச போகிறேன், அவங்க அம்மாவை நினச்சி நான் கொடுக்க போகிறேன்டால. கடைசியில் ஏன் கொடுக்கல தெரியுமா? சுமி கூட சேர்ந்து லைவ் போட்டேன்ல. நேற்று உண்மையான காரணம், இங்கே சுப்பிரமணிய சாமி அழகர் திருவிழாவுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது எங்கள் ஏரியா சுப்பிரமணியபுரத்துக்கு வந்துட்டு தான் போவார். இங்கே பாக்ஸு போட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், யாருக்கிட்டையுமே சொல்லலை. இது வந்து உங்களுக்கே தெரியாது. நேற்று திடீர்னு போய் நான் வந்து சுமி வீட்டில் லைவ் போடுவேங்கிறது யாருமே எதிர்பார்க்கலை. நான் யதார்த்தமாக போய் லைவ் போட்டேன். இவளுக்கே அதுக்கு அதிர்ச்சி. நான் கேட்குறேன், லைவ் பார்த்துட்டு பால் பாயாசம் காய்ச்சலை கேட்டால் என்ன சொல்கிறா, நீ அங்கே போனில அதனால தான் நீ அங்கேயே போயிரு, உன் பொண்டாட்டியை விட்டு பால் கா பாயாசம் காய்ச்சி எல்லாத்துக்கும் கொடுக்க சொல்லு, நான் யார் அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு கேள்வியை வச்சா. அதை விட இன்னொரு கேள்வி கேட்குறா, லைவில் வந்து உன் பொண்டாட்டி சும்மாவே இருக்க மாட்டாளா? ஆ? ஊடால ஊடால வந்து வந்து பேசிக்கிட்டே இருக்கா, உன்னை லைவ் நிம்மதியாக போட விட்றாளா? நீ எதுக்கு அங்கே போய் நீ லைவ் போடுற, பேசாமல் பொத்திக்கிட்டு உங்கள் அம்மா வீட்டில் நீ லைவ் போட வேண்டியதானே அப்படிங்கிற. நான் உன்னைய சொல்கிறேன், நீ முத பொத்திக்கிட்டுரு, உன் டோக்கனை மூடு, எங்களுக்கு தெரியும். ஆளும் மண்டையிலும் மூஞ்சி முகரையும் பாரு. இதே நீ வந்து உங்கள் புது ரசிகர்கள் யாருக்கும் தெரியாதுங்க, எனக்கு சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்க புதுசு ஆளுகளுக்கு தெரியாது, பழைய ஆளுகளுக்கு நல்லா தெரியும். இவன் என்ன தெரியுமா பண்ணுவா, கொரோனா டயத்தில் நாங்கள் அங்கே திருப்பூரில் இருந்தப்போ புது ரோட்டு வீட்டில், புது ரோடு வீடுன்னு கிடையாது, நான் வந்து திருப்பூர் போய் அங்கே லைவ் போடுறப்ப பூரா சூர்யா வீட்டில் எப்பப்போ லைவ் போடுறேனோ அப்போ பூரா இடைஞ்சல். யார் இவ ஒரு இடைஞ்சல், அந்த கோகுலு பையன் ஒரு இடைஞ்சல், திலீப்பா ஒரு இடைஞ்சல், ஆள் ஆளுக்கு வந்து லைவு கூடால ஊடால வர்றது, லைவை கெடுக்கிறது. நான் ஏதாவது ஒன்று பேசுனேன்னா பதில் பேசுகிறது, நான் ஒழுங்காக உட்காந்துக்கிட்டு லைவ் போட்டுக்கிட்டு இருப்பேன், பின்னால் வந்து நின்றுக்கிட்டு என்னை நோண்டி விடுறது, சுரண்டி விடுறது, இந்த வேலையெல்லாம் நீ பார்த்ததே கிடையாது. ஆ? இவன் நிறையா எனக்கு கெடுதல் பண்ணியிருக்கா. அப்போ உள்ளவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எதுக்குங்க நீங்கள் சூர்யா கூட லைவ் போடுறீங்க, தனியாக போடுங்க மாமா அப்படின்னு சொல்லி எம்பிட்டு பேர் கேட்டிருக்காங்க. ஏண்டி எருமாடு, நீ நல்லவளா? என்னமோ வந்துக்கிட்டு சுமி கூட லைவ் போட்டு சுமி வந்து சுமியோட ஆதங்கத்தை சுமி தெரிவிக்குது.
லைவில் வந்து இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குங்க, இதை பற்றி பேசுங்க, அதை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லி சொல்கிறது வந்து எதுக்காக? என்னையை காப்பாற்றுறதுக்காக. நாளைக்கு நான் போய் ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்கிற கூடாது, நம்ம புருஷன் நம்மளுக்கு வேணும், அவர் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து குடும்பத்துக்கு ஆள் வேணுமே. நாளைக்கு நம்மளுக்கு எதுனாலுமே ஒன்று அவர் தானே, அவர் தானே குடும்பத் தலைவர், அவரை நம்ம பாதுகாக்கிறது ஒரு குடும்ப தலைவியோட கடமைன்னு சொல்லி என்னையை பாதுகாக்கிறாங்க. தப்பாக ஏதாவது ஒரு வார்த்தை பேச போனாலும் தடுக்கிறாங்க, ஆபாசமாக பேச போனாலும் அதை வந்து அறவே வேணான்னு சொல்லி நிப்பாட்டுறாங்க. இதுதான் எல்லாரும் செய்யக்கூடியது. நீ எதுக்கு பட்டனை போடுற? சுமி நேற்று உன்னை லைவ் போட விட்டாளா? சுமி வந்துக்கிட்டு எதுக்கு தேவையில்லாமல் உன்னை லைவில் வந்து ஊடால ஊடால பேசுகிறா? நான் ஒன்று சொல்லவா, கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். நான் அவளை திட்டுவேன், அவள் என்னைய பதிலுக்கு திட்டுவா, திருப்பி நாங்கள் ரெண்டு பேரும் சமரசமாக போவோம். உனக்கு தேவையா? உனக்கு உன் விஷயத்தில் வந்து எல்லாம் நடக்குதுன்னா அதோடு விட்டுறணும். பணப்பஞ்சாயத்து நான் தீர்த்து வைப்பேன், எனக்கு தெரியும். பணத்தை யாருக்கு கொடுக்க போகிற? சுமிக்கு போய் எல்லாத்தையும் கொடுத்துருவியா? எனக்கு என்ன தான் சொல்கிற? என் நகையெல்லாம் அடகுல கிடக்கு, எனக்கு யார் பாப்பா? என் பிள்ளைகளை யார் பாப்பா? நான் ஒன்று சொல்லவா, உனக்குன்னு சொல்லி வருமானம் வருதுல்ல, அதில் வந்து உன் பிள்ளைகளை பாரு. நகைக்குன்னு சொல்லி நான் கட்டுறதை கட்டித்தர்றேன். உனக்குன்னு சொல்லி இனிமேல் மாதம் மாதம் ஒரு இருபதாயிரம் ரூபா உனக்கு நான் தரலாம்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். சரியா? சும்மா ஓவர் அந்த இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏற்கனவே உனக்கு நான் ஒரு டீல் வச்சேன், பத்து லட்ச ரூபா நான் உனக்கு கொடுக்குறேன்ப்பா, இதோட என்னை விட்டே விலகிருண்டேன். ஆனால் நீயும் என்னை விலகுற மாதிரி தெரில. காலை சுற்றின பாம்பா என்னை கடிச்சிக்கிட்டே தான் கிடக்கிற, குத்திக்கிட்டே தான் கிடக்கிற. உனக்கு டீல் என்ன? மாதம் மாதம் உனக்கு இருபதாயிரம் ரூபா தர்றேன். நீ எம்பூடு காசு உனக்கு ரெண்டு லட்ச ரூபா வந்தாலும் சரி தான், இருபது லட்ச ரூபா வந்தாலும் சரி தான், உன்னால் வந்து எம்பூடு காசுனாலும் நீ காலி பண்ணிக்கிட்டு தான் இருப்ப. அருணாச்சலம் படத்தில் வர்ற மாதிரி முப்பதே நாளில் முப்பது கோடியை செலவு பண்ண சொன்னாலும் நீ செலவு பண்ணுவ. ஏன்னா உன் கேரக்டர் அப்படி. ஆன்லைனில் போட்டு அது இதுன்னு வாங்கி உன் காசை பூரா கரியாக்குவ. முடிக்கு போய் மூவாயிரம் ரூபா கொடுத்து நீ கலர் ப்ளீச் பண்ணுவ. நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள்லாம் அன்னாடங்காட்சிங்க. எங்களுக்கெல்லாம் இந்த காசு மூவாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா ஒரு இருபது கிலோ அரிசி வாங்கி போட்டுருவோம். இருபது கிலோவா கூடவே வரும். அரிசி வாங்கி போட்டு தினம் உட்காந்துக்கிட்டு நாங்கள் சாப்பிட்டு நிம்மதியாக பொழப்பு ஓட்டுற ஆளுங்க. நாங்களாம் மிடில் கிளாஸு. நீ அப்படி கிடையாது. பெரிய அப்படியே ராஜ பரம்பரையிலே பிறந்து வளர்ந்த மாதிரியும் அப்படியே இப்போ வந்து அப்படியே நீலாம் எனக்கு காவலாக இல்லாட்டினா நான் இந்நேரம் வந்து என் லெவலே வேறு. என்ன லெவலு? போய் இந்த ஏதாவது பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டாக போய் நின்றுப்ப. லெவல் அதுதான் உன் லெவலு. பெரிய என்னமோ கோடீஸ்வரன் வீட்டில் போய் குப்பை கொட்டை மாதிரி பேசுகிற நீ. உன் லெவல் தெரிஞ்சு தானே உன் புருஷனே உன்னை விட்டு ஓடி போயிட்டேன். இப்போ வந்துக்கிட்டு உன் லெவலே வேறு. உனக்கு உன் லெவல் நல்லா ஆகணும்னா என்ன தெரியுமா? உன் புருஷனை கூப்பிட்டு அவன் கூட சேர்ந்து குடும்பம் நடத்து. அவனுக்கு ஒரு கடையை வச்சு கொடு. நான் கூட கடை வாடகை தர்றேன், அட்வான்ஸ் கொடுக்குறேன். எங்களை விடு, இந்த ஊரையே விடு, முதல் இந்த நாட்டை விட்டே நீ எங்கிட்டாவது போ. பேசாம பழைய மாதிரி கூட நீ வந்து சிங்கப்பூர், துபாய், மலேசியான்னு சொல்லி எங்கிட்டாவது போ. என் கண்ணு காணாமல் எங்கிட்டா போயிரு. அங்கேருந்தும் போய் என்னை வீடியோ போட்டு தான் நீ தொல்லை பண்ணுவ. எங்கே என் பொண்டாட்டி கூட நின்றுக்கிட்டு என் பொண்டாட்டி என்னை இப்படி தொட்டக்கூடாது, இப்படி மூக்கை இப்படி தொடச்சிடக்கூடாது, இப்படி ஆட்டிடக்கூடாது. உடனே எங்கிட்ட இருந்தால் உனக்கு இந்த பத்திரகாளி ஆட்டம் வருமோ தெரியாது, போட்டு படுத்தி எடுப்ப. உனக்கு உன் உன்னையெல்லாம் என்ன தெரியுமா பண்ணணும்? ஒரு தனித்தீவில் கொண்டு போய் விட்டு செல்ஃபோனு எல்லாத்தையும் பிடுங்கிட்டு எதுவுமே பார்க்கக்கூடாது. இந்த வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறத நீ வந்து கவனிக்கவே கூடாது.
அந்த அளவுக்கு உனக்கு பண்ணணும். ஒன்று உன் உன்னைய நான் பிளாக் போடணும், இல்லை என்னைய நீ பிளாக் போடணும். தேவையில்லாமல் எங்கள் வாழ்க்கையில் ரொம்ப இடைஞ்சல், ரொம்ப குத்தல் குடைச்சல். நீ இந்த பட்டன் போடுற வேலையை என்னைக்கு விடுறியோ அன்றைக்கி தான் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அஞ்சு வருஷம் நான் வாழ்ந்தேன், அஞ்சு வருஷம் இவர் கூடவே இருந்தேன், அஞ்சு வருஷம் நான் இவருக்காகவே இருந்தேன், நான் வந்து ரொம்ப யோக்கியம். என்ன நீ யோக்கியம்? உன் யோக்கிய வள்ளலெல்லாம் எல்லாம் வீடியோ எடுத்து போட்டாங்க. நீ அஸ்கி வாய்ஸில் பேசுனதுலேருந்து, நீ திருச்செந்தூருக்கு போனதுலேருந்து, நீ ஆடியோ கொடுத்ததுலேருந்து உன் வ வள்ளல் வவுசி பூரா மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. எனக்கும் தெரிஞ்சிருச்சு. இப்போ நான் சொல்கிறேன், சந்தர்ப்ப சூழ்நிலை உன்னைய வந்து நான் விட முடியாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் போனேன்னா உடனே தான் நீ என்ன பண்ணுற? இப்போ யாராக இருந்தாலும் அந்த வருத்தம் இருக்குங்க. இப்போ எனக்கு நான் ஓப்பனாக உங்களை சொல்கிறதுக்கு என்ன, நான் இவளை விட்டு முழுசாக விலகி என் குடும்பத்தோடு வாழ்கிறதுக்கு நான் ரெடி. ஆனால் இவன் என்ன தெரியுமா பண்ணுவா? உட்காந்துக்கிட்டு கழுத்தில் போட்டு இருக்கிறது, இல்லைன்னா கவர்ச்சி காட்டுறது, இல்லைன்னா பிள்ளைய வச்சு மிரட்டுறது, இப்படியே என்னை வந்து அரட்டியே வச்சுருக்கா. நீ போன நான் இப்படி பண்ணிடுவேன், நீ உன் பொண்டாட்டி கூட சேர்ந்து டூயட்டு போட்ட நான் இப்படி பண்ணிடுவேன், நான் பாலவிநாயகத்தோட போட்டுருவேன், நான் பாலவிநாயகத்தை லைவில் கொண்டு வருவேன். தாராளமாக கொண்டு வா, லைவில் கொண்டு வா, இல்லை லவ் பண்ணு. நீங்கள் தான் பதிமூணு வருஷம் லவ் பண்ண ஜோடி தானே, உங்களுக்கு என்ன குறைச்சல்? தாராளமாக போய் திருப்பி போய் லவ் பண்ணு. உனக்கும் எனக்கும் இருக்கிறது நட்புன்னு சொல்லி நான் ஆட்டையை முடிச்சிட்டேன். ரைட்டா? திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு என்னையை போட்டு நோண்டுறது, என் பணத்தை வந்து நான் யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறத முடிவு எடுக்கிறது, என் பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணுறது, தினம் தினம் நான் ஐநூறுரூவா ஆயிரரூவா எடுத்தாலுமே யாருக்கு எடுத்த, எதுக்கு எடுத்த, இதில் என்ன வாங்கின, அதில் என்ன நொன்னா வாங்கின, இந்த கேள்வி மயிரெல்லாம் என்கிட்ட நீ கேட்கக்கூடாது. உனக்கு நான் சொல்கிறேன், இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங்காக இருக்கணும். இனிமேல் என் காசை செலவு பண்ணுற உரிமை எனக்கு, உனக்குன்னு சொல்லி மாதம் டுவெண்ட்டி தௌசண்ட் எடுத்து போடுறேன். நாய் பிஸ்கட்டை கவுனா மாதிரி, நாய் எலும்பு துண்டை எடுத்து அப்படியே சாப்பிட்டு போன மாதிரி சாப்பிட்டு போய்கிட்டே இரு. உன் கூட பழகுன பாவத்துக்கு இந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, இந்தா உனக்கு ஒரு பத்து, உங்கள் ஆத்தாளுக்கு ஒரு பத்து, என் கூட குடும்பம் நடத்தினியே அதுக்கு ஒரு பத்து, இனிமேல் என்னை அதிகாரம் பண்ணுற வழியில் வச்சுக்கிற கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த கதை தான். இனிமேல் உனக்கு ஒரு பத்து, உன் பிள்ளைகளுக்கு ஒரு பத்து, அவ்வளவுதான் என்கிட்ட இருக்கிற சொத்து. இதை வச்சு நீ என்னத்தை வேணாலும் பண்ணிக்க, என்னைய தேவையில்லாமல் வந்து சீண்டக்கூடாது. நான் உனக்கு இருபதாயிரரூவா இருபதாயிரரூவா இனிமேல் நான் மாதம் மாதம் கொடுத்துட்றேன். இதை வச்சு நீ வந்து உனக்கு அரிசி வாங்கினாலும் சரி, இல்லை குடல் வாங்கினாலும் சரி, நண்டு வாங்கினாலும் சரி, இல்லை ஜிலேபி கண்டை வாங்கினாலும் சரி, எனக்கு தேவை கிடையாது. என் லைஃப்பில் இனிமேல் நீ குறிக்க வராத. உன் கணக்கு இனிமேல் டுவெண்ட்டி தௌசண்ட். இதுக்கு சம்மதம்னா ஒத்துவா, இல்லை என்னால் ஒத்துக்கிற முடியாது, எனக்கு அம்புட்டு வேணும் இம்புட்டு வேணும் அப்படின்னு சொன்னோன்னா நான் தர முடியாது. ஏற்கனவே போன மாதிரி வா, திருப்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம், அங்கே என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்துக்குருவோம். நீயும் நானும் ஒன்றும் ரெண்டு பேரும் வந்து புருஷன் பொண்டாட்டியும் கிடையாது. நீ என் கூட லிவிங் டுகெதரும் வாழலை. நீ ஒரு செலிப்ரிட்டி, நான் ஒரு செலிப்ரிட்டி. நீ யூடியூப்பில் இருக்கிற மாதிரி நானும் இருக்கேன். ஏதோ பழகுனேன் டிக்டாக்லேருந்து, உன்னைய பழகுன பாவத்துக்கு ஏதோ போனால் போதும்னு உன்னை நான் வந்து பா பார்த்துக்கிட்டேன், அவ்வளோதான். உன் நட்பாக உன் பிள்ளைகளுக்கு காட்பாதரா, அவ்வளோதான். இனி என்னையை போட்டு தொல்லை பண்ணுற வேலை வச்சேன்னு உனக்கு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். பழைய சிக்காண்டி நினச்சிக்கிட்டு நீ என்கிட்ட இனிமேல் எந்த வார்த்தையும் பேசிடாத. நான் நிறைய மாறிட்டேன். லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் நானும் என் மனைவியும் ஒரு மணி நேரம் மன விட்டு பேசியிருக்கோம். ரைட்டா? நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். அவங்கள அணைச்சி நான் ஆறுதல் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன். இனிமேல் உன் பருப்பு வேகாது, உன் தலையின மந்திரம் இனிமேல் செல்லாது. முழுக்க முழுக்க நான் சுமிக்கு மட்டுமே நான் சொந்தம். பார்க்குறியா? Wait and see. இன்னும் ஒரு மூணே நாள் யூடியூப் வருமானம் வந்தவுடனே என் ஆட்டத்தை மாத்திரம் பாரு. சரியா? இனிமேல் என் வழி தனி வழி. கரெக்டாக மக்களே? நான் பேசுனது கரெக்டாக தானே தங்கச்சிகளே? சூப்பர், thank you. Comment பாக்ஸில் வந்து கமெண்ட்டை போடுங்க. இன்றைக்கி நான் கரெக்டாக பேசியிருக்கேன்னா தப்பாக பேசியிருக்கேன் நான். பாய்.